சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 தேர்தலில் திமுக VS அதிமுக அதிக இடங்களை கைப்பற்றுபவர் யார்? வரும் தேர்தலில் யார் முன்னிலையில் இருப்பார்கள்? யாருக்கு வெற்றியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு? இது தொடர்பாக தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு சில மாதங்களே இருக்குது. குறிப்பாக ஒரு 8 மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அனைத்து விதமான கட்சிகளும் தேர்தல் குறித்து மிக முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கூட்டணியாகட்டும், கூட்டணி தொடர்பான ஆலோசனையாகட்டும், கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுக்கள் ஒதுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் யாரை கூட்டணியில் சேர்த்தால் வெற்றி பெற முடியும், அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் எந்தெந்த தொகுதியில் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கட்சிகளும் முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சர்வேவும் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது அவங்கவுங்க கட்சி சார்பாக இந்த இடத்துல இவங்களை நிற்க வச்சா ஜெயிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யுக்திகளை வந்து வகுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு வேலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சியாக எந்தெந்த கட்சி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கணும்னா, ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. திமுக முதலிடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இரண்டாவது இடத்துல வந்து அதிமுக இருக்குது. அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய கட்சிகளை சொல்கிறேன், இப்போ புதுசாக வந்து இருக்கக்கூடிய கட்சி அதாவது தவெகவை நான் சொல்லலை, தவெக ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இல்லாமல் இப்போ வந்து அதிமுக மற்றும் திமுக தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்சியாக இந்த தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எந்த கட்சி அதிக இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ஆண்டு? குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக அரசு மீதும் திமுக மீதும் மக்களிடையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கிறது. இதன் காரணமாக மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா திமுகவை சற்று ஒதுக்கி வைப்பதற்காக தகவல்கள் வெளியாகிருக்கிறது. ஏனென்று பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் வந்து பெண்கள் பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைச்சர்களுடைய ஏளனம் பேச்சு, அமைச்சர்களோட ஊழல் பட்டியல், அதாவது பார்த்தீங்கன்னா அமைச்சர்களுடைய ஊழல் பட்டியலால் கைது செய்து எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறைக்கெல்லாம் சென்று வந்தார்கள். அண்ணன் செந்தில் பாலாஜி எடுத்துக்கிட்டும், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்முடைய பொன்முடி, அப்புறம் வந்து ஆவடி நாசர் அவர்லாம் பார்த்தீங்கன்னா இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அண்ணன் KN Nehru கூட பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறார். அதாவது செந்தில் பாலாஜி எப்படி சிக்கினாரோ அதே மாதிரி தான் அண்ணன் அவர்கள் சிக்கியிருக்கிறார். இதனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க. இதனால் 2026 மக்களுடைய ஆதரவு அதிமுகவிற்கு கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்பயும் போல இல்லாமல் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஓட்டுக்களை சிதறடிப்பதற்காக தற்பொழுது களத்தில் இருப்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். தவெக இருக்கிறது. தாவேக்காவும் வந்தால் ஓட்டுக்கள் நாலா பக்கம் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக நம்ம இன்னும் நிறைய காணொலியில் வந்து இது தொடர்பாக வந்து பேசுவோம். ஆனால் திமுகவை விட அதிமுகவிற்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஆதரவும் செல்வாக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இடங்களை அதிமுக கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.